தென்காசி புதிய பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் புதிய பேருந்துகள் மற்றும் புதிய வழித்தடங்கள் துவக்க விழா, விபத்தின்றி இயக்கிய ஓட்டுநர்களுக்கு பரிசுகள் வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. புதிய பேருந்துகளை துவக்கி வைத்து ஓட்டுநர்களுக்கு பரிசுகளை வழங்கிய பின்னர் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பேசும்போது.
அடுத்து நாங்கள் ஆலங்குளத்தில் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தினுடைய திறப்பு விழாவில் கலந்து கொள்கின்ற அந்த நிலையில் இந்த நிகழ்ச்சியை சுருக்கமாக முடிப்பதற்கு என்னை மட்டும் பேசுவதற்கு அனுமதித்திருக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான ஆட்சியில் புதிய பேருந்துகள் வாங்குவதற்கு முதல்வர் அவர்கள் மாநில அரசு நிதியிலிருந்து இரண்டாயிரம் பேருந்துகள் வாங்குவதற்கு அனுமதி அளித்து நிதியும் அளித்து அதற்கான டெண்டர்கள் விடப்பட்டு புதிய பேருந்துகள் தயாரிக்கப்பட்டு கூடு கட்டி வருகின்ற பேருந்துகளை முதற்கட்டமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சென்னையிலே தன்னுடைய பொற்கரங்களால் நூறு பேருந்துகளை கொடியசைத்து துவக்கி வைத்தார்கள். அதற்கு பிறகு ஒவ்வொரு பகுதியிலும் அந்த புதிய பேருந்துகள் நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகிறது. இந்த பேருந்துகள் பழைய பேருந்துகளே ஓடுகிறது என்று ஒரு சிலர் சொல்லுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கின்ற விதமாகத்தான் இதுபோன்ற ஒரு நிகழ்ச்சிகளை வைத்து இந்த புதிய பேருந்துகள் ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கின்ற வழித்தடத்தில் பழைய பேருந்துகளை அகற்றிவிட்டு இயக்கப்படுகிறது என்பதை உறுதி செய்வதற்கான ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல சாலை போக்குவரத்து பாதுகாப்பின் விழிப்புணர்வை வலியுறுத்துகின்ற வகையில் விபத்தில்லாமல் பேருந்துகளை இயக்குகின்ற இந்த விபத்துகளால் ஏற்படுகின்ற உயிரிழப்புகளை தடுப்பதற்கு மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இன்னுயிர் காப்போம் என்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்து விபத்து ஏற்பட்ட முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அவர்களுக்கு தேவையான உயரிய சிகிச்சை அளிப்பதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அதற்கு அரசு நிதியாக ஒரு லட்சம் வழங்கியதை இப்பொழுது இரண்டு லட்சமாக உயர்த்தி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அந்த விபத்துகளே இந்த பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டிலே புதிய பேருந்துகள் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு நம்முடைய திருநெல்வேலி போக்குவரத்து கழகத்திற்கு ஒதுக்கப்பட்டது. அதிலே ஏற்கனவே பத்து நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இன்றைக்கு இருபது நடைமுறைக்கு வருகிறது. வருகின்ற ஆண்டிலே இன்னும் மூவாயிரம் புதிய பேருந்துகளை வாங்குவதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த நிதிநிலை அறிக்கையிலே அனுமதி அளித்திருக்கிறார்கள். அதிலே முன்னூற்று ஒன்பது புதிய பேருந்துகள் நம்முடைய திருநெல்வேலி போக்குவரத்து கழகத்திற்கு வர இருக்கின்றன. இன்னும் ஒரு எட்டு ஒன்பது மாத காலத்தில் இந்த பழைய பேருந்துகள்லாம் அகற்றப்பட்டு இந்த புதிய பேருந்துகள் நடைமுறைக்கு வரும். மொபசல் பஸ்ஸாக மஞ்சள் நிற பேருந்தும் நகர பேருந்தாக நீல நிற பேருந்துமாக நம்முடைய முதல்வர் அவர்கள் வடிவமைத்து நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். எனவே இந்த திட்டத்தில் இன்றைக்கு இந்த போக்குவரத்து துறையில பணியாற்றுகின்ற ஓட்டுநர் நடத்துனர் ஓட்டுநர்களுக்கு பரிசளிக்கின்ற நிகழ்ச்சியிலும் புதிய பேருந்துகளை இயக்குகின்ற நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ள வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
விழாவில் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல்கிஷோர், நாடாளுமன்ற உறுப்பினர் தனுஷ் எம். குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனி நாடார், ராஜா, திமுக தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன், நகர்மன்ற தலைவர் சாதிர், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் உதயகிருஷ்ணன், திவான் ஒளி, நெல்சன் மற்றும் போக்குவரத்து தொழிலாளர்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். Kurichi times Tenkasi மாவட்ட செய்திகளுக்காக சாரல்குமார்.